ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகா போற்றி. என் செல்லமே, இதோ திருச்செந்தூர் முருகன் வந்துள்ளேன். சவால் விட்டு சொல்கிறேன், இதை பார்த்த 1 மணி நேரத்தில் நல்ல செய்தி உன்னை தேடி வரும். உன் வாழ்க்கையில் இன்றைய அருமையான நாள் உனக்காக நடக்கப் போகிறது என் செல்லமே. உனது எதிர்காலம் சிறப்பாக மாறப்போகிறது. உன் வாழ்க்கை நீ விரும்பியபடி அமையப் போகிறது. இந்த திருச்செந்தூர் முருகன் வந்துள்ளேன் அல்லவா? உனக்கான சவால் இதுதான். இதை பார்த்த 1 மணி நேரத்தில் நல்ல செய்தி வரும் என்று சொன்னேன் அல்லவா? அந்த செய்தி தான் உனக்கு வரப்போகிறது. மகிழ்ச்சி உன் இல்லத்திலும் உள்ளத்திலும் பெருகப் போகிறது. இன்றிலிருந்து உனக்கான நேரம் தொடங்கிவிட்டது. உடல், மனம், பணம் ரீதியான உன் அனைத்து கஷ்டங்களும் இன்றிலிருந்து நீங்கும். இனி நீ சகல நலமும் வளமும் பெற்று சிறப்பாக வாழப்போகிறாய். வாழ்க்கை அவ்வளவு எளிதில் நிம்மதியை யாருக்கும் தந்து விடுவதில்லை. இந்த வாழ்க்கையை வாழ பொறுமை அவசியம். உன் ஒவ்வொரு அடியிலும் தடை இருக்கிறது. அதை பொறுமையுடன் மட்டுமே கடக்க முடியும். ஏனென்றால் உன் முருகப்பெருமான் நான் உன்னுடன் தான் இருக்கிறேன். உனக்கு வழி கொடுத்தவர்கள் எல்லாம் வருத்தப்பட போகிறார்கள். ஏன் தெரியுமா? உன்னை வீழ்த்த நினைத்து காயப்படுத்தினார்கள். ஆனால் உன் நேரம் பொன்னான நேரம், உனக்கு அதிர்ஷ்ட நேரம். உனக்கு இப்பொழுது சுக்கிர திசை, நீ ராஜயோகத்தில் இருக்கிறாய் என் பிள்ளையே. நீ உன் குடும்பத்துடன் சீரும் சிறப்புமாக எல்லா பிரச்சனைகளில் இருந்தும் விடுபட்டு நல்ல வாழ்க்கை வாழப்போகிறாய். இப்போது உனக்கு வழி கொடுத்தவர்கள் புரிந்து கொள்வார்கள். என்னன்னு சொல்லவா? உன் நம்பிக்கையும் பொறுமையும் பக்தியும் தன்னடக்கமும் சத்தியமும் இருக்கும்போது உன்னை வெல்லவோ சதி செய்யவோ முடியாது என்று. ஆம் செல்லமே, இது முருகப்பெருமானின் அருள் வாக்கு. என் செல்ல பிள்ளையோடு நான் துணையாகத்தான் இருக்கிறேன். உன் நினைவிலும் நான் இருக்கிறேன், உன் நித்திரையிலும் நான் இருக்கிறேன், உன் கற்பனையிலும் நான் இருக்கிறேன், உன் கனவிலும் நான் இருக்கிறேன். அப்படி இருக்கும்போது உனக்கு ஏன் செல்லமே கலக்கம்? இன்று நீ தூங்கும்போது என்னையே நினைத்துக்கொள். என் நாமத்தை உச்சரித்தபடி அமைதியாக உறங்கச் செல். எப்போதும் தூங்குவதற்கு முன் நாளைய விடியல் நல்விடியலாக இருக்க வேண்டும் என்று மட்டுமே நினைத்துக்கொள். பிரச்சனையை எப்படி சமாளிக்கப் போகிறோம், எப்படி அதை எதை செயல்படுத்துவது, இவர்களுக்கு என்ன பதில் சொல்வது, அவர்களுக்கு நாம் எப்படி பதில் சொல்லி நடந்து கொள்வது, இது நடக்குமா அது நடந்து விடுமா, அப்படி இப்படி என்று குழப்பமே இல்லாமல் தெளிவான மனதுடன் நடப்பதெல்லாம் நன்மையாக நடக்கட்டும், என் முருகப்பெருமான் என்னை பார்த்து கொள்வார் என்று என் மீது நம்பிக்கை கொண்டு தூங்கு என் செல்லமே.
என்னை மனதார ஒரு நொடி நினைத்துவிட்டு தூங்கு. நீ எங்கே இருந்தாலும் உன்னிடத்தில் நான் இருப்பேன். இதோ உன்னுடைய வேலையை முடித்து கொடுக்க நான் தயாராகிவிட்டேன். நீ என் வேலை தொட்ட நேரத்தில் உனக்கான வேலையை நான் முடித்து கொடுக்கப் போகிறேன். இதோ அதற்கான அறிகுறியை நீயே அறிந்து கொள்வாய். உன்னை நேரில் சந்தித்து ஆசையும் கொடுப்பேன், பெற்றுக்கொள். உன் கனவில் ஒளியாய் வந்தாவது காட்சியளிப்பேன். உன் கர்ம வினைகள் கழியப் போகின்றன. உன் வெற்றி என்ற மகிழ்ச்சி பாதையில் அடியெடுத்து வைத்து விட்டாய் அல்லவா? இனி எல்லாம் நடப்பது எல்லாம் சந்தோஷமாக நல்லதாக நடக்கும். மகிழ்ச்சி, சந்தோஷம், கொண்டாட்டம், கும்மாளம், பரவசம், வெற்றி, பரிமாற்றம், நல்ல கண்ணோட்டம், நல்ல சிந்தனை, நல்ல எண்ணம், ஈகை, இரக்கம் என உன்னிடம் உனக்குள்ளே வரத் தொடங்கிவிடும். பிறகுபார், நான் உன்னை படிப்படியாக வாழ்க்கையின் முன்னேற்ற பாதையின் உயரத்திற்கே கூட்டிச் செல்வேன். இனி நடக்கப் போகும் உன் ஆனந்த வாழ்க்கையை மட்டும் பார். இன்னும் நீ தீவிரமாக என் மீது பக்தி பாசத்துடன் பழகுவாய். நான் விரும்பாமல் என்னிடம் நீ வர முடியாது. அது சரிதான். நீ என் மீது நம்பிக்கை நிறைய வைத்துள்ளாய். உனக்கு உதவி பண்ணாமல் இருப்பேனா என் செல்ல பிள்ளைக்கு? நீ மகிழ்ச்சியாக இருக்கப் போவதை பார்த்து நான் மகிழ்ச்சி அடையப் போகிறேன். உனக்கு ஏற்பட்ட விஷயங்கள், அவமானங்கள் எல்லாமே எனக்கு தெரியும். நான் பார்த்து கொண்டேதானே இருக்கிறேன். உன் கூடவே இருந்து உன் கூடவே நன்றாக பழகிவிட்டு உன்னை ஏமாற்றுகிறார்கள். அதுவும் எனக்கு தெரியும். சில நேரங்களில் உயிரை விடவும் நினைக்கிறாய். அந்த தவறான எண்ணத்தை உன் மனதிலிருந்து தூக்கி வீசி எடு. உன்னை நம்பி உன் பிள்ளைகள் இருக்கிறார்கள், உன் குடும்பத்தார்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கு என்ன பதில் சொல்வாய்? அந்த மாதிரி எண்ணத்தை உன் மனதிலிருந்து அறவே தூக்கி எறி. ஏனென்றால் என்னுடைய முருக பக்தர்கள் யாரும் கோழைகளாக இருக்கலாமா? இருக்கவே கூடாது. யோசித்துப்பார். என்னை நினைத்தால் தைரியம் வரணும், வாழ்ந்துதான் காட்ட வேணும் என்ற வீரம் பிறக்கணும். முருகப்பெருமானின் பிள்ளைகளின் மனதில் எப்போதும் துணிச்சலும் தைரியமும் இருக்க வேண்டும். உன் வாழ்க்கையை நீ நல்லபடியாக வாழத்தான் போகிறாய். என்னுடைய ஆசீர்வாதம் என்றும் உனக்கு உள்ளது. உனக்கானது எல்லாவற்றையும் நான் நல்ல முறையில் செய்து தருவேன். அன்பிற்காகவும் பாசத்திற்காகவும் ஏங்கும் என் பிள்ளைக்கு துணையாக நான் இருக்கிறேன். நீ தேடிச் செல்வதை விட தேடி வருவோர் மீது மிகவும் அன்பு செலுத்து. எதிலும் எச்சரிக்கையாக மட்டும் இரு. ஏனென்றால் இது ஒரு மாயையான உலகம். எல்லா தரப்பட்ட மக்கள்களும் எல்லா விதமான மனிதர்களும் கலந்துதான் இருப்பார்கள் உன்னை சுற்றி.
எப்போதும் எதிலும் தேவையை மட்டும் எடுத்துக்கொள். தேவைக்கு அதிகமாக ஆசைப்படாதே. உனக்கு எது தேவையோ, உன் குடும்பத்தாருக்கு எது தேவையோ, உன்னால் எவ்வளவு சமாளிக்க முடியுமோ அதை மட்டும் எடுத்துக்கொண்டு பெற்றுக்கொண்டு அதை வைத்து வாழ பழகிக்கொள். நீ வாழப் பிறந்தவன் என் செல்லமே, ஆளப் பிறந்தவன், சாதிக்க பிறந்தவன், சாதனை படைக்க பிறந்தவன். உன் செயலில் நம்பிக்கையுடன் செயல்படு. உன் முருகப்பெருமான் உனக்கு அதிர்ஷ்டத்துக்கு மேல் அதிர்ஷ்டத்தை நிச்சயமாக தரப்போகிறேன். ஆம் செல்லமே, இதோ உன் திருச்செந்தூர் முருகன் வந்துள்ளேன். சவால் விட்டு சொல்கிறேன். இதை பார்த்த 1 மணி நேரத்தில் நல்ல செய்தி உன்னை தேடி வரும் என்று சொன்னேன் அல்லவா? நிச்சயமாக வரும். வாழ்க்கையை ஜெயிக்க பிறந்தது என் செல்ல பிள்ளை நீ. இன்று நான் உனக்கு தருவது நல்ல செய்திதான். நீ என்னிடம் எதிர்பார்த்த காரியங்கள் எல்லாம் நிறைவேறும் நேரம் வந்துவிட்டது. இனிமேல் உன் வாழ்க்கையில் பொற்காலம்தான். என் செல்ல பிள்ளை, நீ செல்வ செழிப்போடு வாழப்போகிறாய். ஆம், என்னுடன் எந்த ஒரு கடினமான பாதையும் கடப்பது எளிதுதான். முருகா எப்படியும் நிச்சயம் உதவுவார் என்ற நம்பிக்கையை மனதில் உறுதியாக வைத்திருக்க வேண்டும். கோரிக்கை எதுவாக இருந்தாலும் முருகன், என் முருகன், செல்ல முருகன் நிறைவேற்றி தருவார் என்ற நம்பிக்கை உனக்குள் இருக்க வேண்டும். நிச்சயம் துன்பங்கள் எல்லாம் முடிவுறும் நேரம் வந்துவிட்டது. தொடர்ந்து தோல்விகளை சந்திக்கிறோமே என்று வருந்தாதே. மனதை திடமாக மட்டும் வைத்துக்கொண்டு செயல்படு. நிச்சயம் நீ சறுக்களில் இருந்து மீண்டு வந்து நீ சாதிக்கப் போகிறாய். உனக்கான வெற்றியான காலம் ஆரம்பித்து விட்டது. ஆம், ஓம் முருகா போற்றி. உனக்கானது எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கப் போகிறது. நல்ல செய்தி உன்னை தேடி வரும். ஓம் முருகா போற்றி. முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா, வடிவேலனுக்கு அரோகரா. ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.